இன்றைய நற்செய்தி மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. இயேசுவும் அவருடைய சீடர்களும் மறுகரைக்கு சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்து படகை கட்டி நிறுத்தினார்கள். அவர்கள் படகை விட்டு இறங்கிய உடனே மக்கள் இயேசுவை இன்னார் என்று கண்டுணர்ந்து அச்சுற்றுப்பகுதி எங்கும் ஓடிச் சென்று அவர் இருப்பதாக கேள்விப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நோயாளர்களை படுக்கையில் கொண்டு வரத் தொடங்கினார்கள். மேலும் அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொது இடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித ஸ்கொலாஸ்திகாவை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. இவர் வீட்டில் இரட்டை குழந்தைகளாக இன்னொரு புனிதர், புனித ஆசீர்வாதப்பர், இவருடைய சகோதரர், இருவரும் இரட்டை குழந்தைகளாக பிறக்கிறார்கள். இருவரும் நல்ல ஒரு சகோதர சகோதரி உறவுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். இருவரும் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். தாய் தாயை இழந்த நிலையிலும் கூட இந்த இரட்டை குழந்தைகள் ஆண்டோருடைய வார்த்தைக்கு சான்று பகர்ந்து இன்று குடும்பத்தில் உள்ள சகோதர சகோதரிகளின் உறவுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். ஒரே வீட்டில் இரட்டை குழந்தைகள் புனிதர்கள், எவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு காரியம். இந்த புனித ஸ்கொலாஸ்திகா மழை, புயல், பெரும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பாதுகாவலியாக இருக்கிறார். இன்னும் சிறப்பாக இந்த புனிதர் குடும்ப உறவுக்கு, அதாவது சகோதர சகோதரிகள் இன்று எத்தனையோ மனத்தாங்கல்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே ஆன்மீக காரியங்களை குறித்து அவ்வப்போது கலந்துரையாடல் செய்யக்கூடியவர்களாக ஒரு சிறந்த முன் உதாரணமாக இருக்கிறார்கள். ஸ்கொலாஸ்திகா தன்னுடைய சபையில் இருந்து தன்னுடைய சகோதரனை சந்திக்க இயலாத நிலையிலே, ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே பார்க்கலாம் என்ற நிலையிலே, அருகில் ஆசீர்வாதப்பர் இருந்த போதிலும் சபையினுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழ்ப்படிந்து, ஒழுங்குக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய சகோதரனை பார்க்காமல் இருந்திருக்கிறார். அந்த வருடத்திற்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் பயன்படுத்தி தன்னுடைய சகோதரனை சந்தித்திருக்கிறார். மிக சிறந்த ஒரு துறவிக்கு முன்மாதிரியாக இருக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசுவை தொட்ட நோயாளர்களெல்லாம் நலம் பெற்றார்கள். இயேசு எங்கே செல்கிறார் என்ப என்பதை கேள்விப்பட்டு நோயாளர்களை மக்கள் அவரிடத்திலே கொண்டு வருகிறார்கள். எப்படியாவது இயேசுவை தொட்டுவிட வேண்டும், தொட்டுவிட்டால் நோய் நீங்கிவிடும் என்ற நம்பிக்கை. ஏனென்றால் பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்குடைய ஒரு பெண் இயேசுடைய ஆடையை தொட்டார், உடனே நலம் பெற்றார். அதுபோல நமக்கும் நலமான வாழ்வு கிடைக்கும் என்ற எண்ணத்திலே நோயாளர்களாம் இயேசுவை வந்து தொடுகிறார்கள். இன்றும் நம்முடைய நோய்களிலிருந்து நம்மை குணப்படுத்தக்கூடியவராக ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவரை நாம் நம்பிக்கையோடு தொடுவோம். இறை நம்பிக்கையோடு தொடுகிற பொழுது அவர் நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நோயாளர்களை அவர்களுடைய உறவினர்கள் இயேசுவிடம் அழைத்து வந்தார்கள். இந்த நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பாசத்தை, அக்கறையை அந்த உறவினர்களிடத்திலே நாம் பார்க்கிறோம். இன்று நம் மத்தியிலே, நம் குடும்பத்திலே நோயாளர்கள் இருப்பார்கள். அவர்களை அன்போடு நாம் கவனித்துக் கொள்கிறது கவனித்துக் கொள்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பார். ஏனென்றால் இந்த நோயாளர்களின் வடிவிலே, உருவிலே ஆண்டவர் தான் இருக்கிறார். இறுதி நாளிலே இதைத்தான் நம்மிடத்திலே ஆண்டவர் கேட்கப் போகிறார். நான் நோயுற்று இருந்தேன், என்னை கவனித்து கொண்டீர்களா? ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் பிரமாணிக்கமாய் இருப்பேன் என்று திருமணத்தின் பொழுது நீங்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றீர்கள். இதோ நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய மனைவி, கணவன், இவர்களை நீங்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு ஏற்றாற் போல அன்போடு கவனித்துக் கொள்கிற பொழுது, அவர்களை சுமையாக பார்க்காமல் அவர்களுக்கு பணிவிடை செய்கிற பொழுது நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை மீறவில்லை. கொடுத்த வாக்குறுதியை மீறாதவர்கள் பேறு பெற்றோர் என்று திருப்பட திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார். எனவே ஆண்டவருடைய பெயராலே நீங்கள் ஆண்டவருக்கே அவருடைய வார்த்தையின்படி பணிவிடை செய்வதாக இந்த நோயாளர்களை கவனித்துக் கொள்கிற பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னுமாக நோயாளர்களை இயேசுவிடம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கிற பொழுது அவர் குணப்படுத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனித ஸ்கொலாஸ்டிகாவை ஆண்டவரே நீர்தாமே எங்களுக்கு பரிசாக தந்ததற்காக, இன்னுமாக அவருடைய சகோதரர் புனிதர் ஆசீர்வாதப்பரை நீர் எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களை நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளோடு நல்லுறவில் இருக்கும்படியாய் ஒப்புரவாகும்படியாய் நீர் ஆசீர்வதியும். பல நேரங்களிலே உம்முடைய வார்த்தைக்கு எதிராய் நாங்கள் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டிருக்கிறோம், பேசாமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. ஆண்டவரே, உம்முடைய அன்பை குடும்பங்களில் வாழ்ந்து காட்டக்கூடிய அருளை ஆசீர்வாதத்தை தாரும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, உம்மை தொட்ட நோயாளர்கள், நீர் யாரையெல்லாம் தொட்டீரோ அவர்களெல்லாம் நலம் பெற்றார்கள். இதோ இந்த நாளில் நோயாளர்களையெல்லாம் தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து உடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலையை கொடுப்பீராக. இதோ அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நல்ல உட உடல் உள்ள சுகத்தோடு இந்த தேர்வை அணுகும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தும். எங்கள் தொழிலை ஆசீர்வதியும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகி கிறிஸ்து வழியாமை மன்றாடுகிறோம். ஆமேன்.